Keddije Kili உதுவும் ஒரு கதயெண்டு. எங்கே நிற்கிறோம்டா? நயாக்ரா. கனடாக்கு வா, கனடாக்கு வா, நயாகரா பார், நயாகரா பாண்டியல் பாருங்க. நயாகரா நிற்கிறோம். கேமராமேன் இல்லாத கண்ணாடியை தூக்கி ஒரு இன்னொரு ஆண்ட மண்டையில கோழி போட்டு கண்ணாடியில் உள்ள கேமராவால் ஷூட் பண்ணுறேன். பாருங்க, கனடா அந்த போர்டில் வந்து ஆக்கள் இறங்கி இருக்கிறோம் உள்ளுக்கு. இதே மாதிரி நாங்களும் போக போகிறோம். பொங்கல் வரைக்கும் போய் தண்ணிக்குள்ள இருந்து பார்க்க போகிறோம். இதுதான் ஸ்பெஷல். தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த போட்டில் போய் அந்த தண்ணி விழுகிற கிட்ட வரையே போகலாம். அந்த அவ்வளோ வரைக்கும் நிற்கும். பிறகு கொஞ்சம் நேரத்தால் ஒரு மண் மினிட் நின்று போட்டு பிறகு திருப்பி கொண்டு போவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அவ்வளவுக்கு சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க, அமெரிக்காண்ட கொடியோட அமெரிக்கன் போட் வந்து நிற்குது. நயாகராவை பார்க்குறதுக்கு க்ளோஸ் அப்பில் போய் பார்க்கலாம். இது அமெரிக்கன் போட், சரியா? அதே மாதிரி அங்கே பாருங்க, இந்த சைட்ல இருந்து ஏறுறார்கள் கனடாக்காரர். அவையும் ஏறி வருவினம். நாங்கள் கனடா போர்ட்ல இருந்து வருவோம். அங்கால சைட்ல இருந்து வாரது அமெரிக்கா போட், இஞ்சால சைட்ல இருந்து வர கனடா. ஆடா, பிரச்சனை இல்லை. கனடாவுக்கு தான் வந்தாங்க. அமெரிக்காவுக்கு போகணும்ன்ற ஆசை இருந்தால் இல்லாட்டி பார்த்துட்டு போக வேண்டியார். பாருங்க, இங்கே வரைக்கும் வரலாம், இந்த தொங்கல் வரைக்கும். எப்படி தண்ணி தண்ணியை பாருங்க, எப்படி கிளம்பு வந்து பாருங்க. உள்ளுக்கால் போச்சுது, சொர்க்கம் தெரியும் உடனே. பொதுச்சாரம் சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து அமெரிக்கன்காரர் நாயக்கராக இறங்கி நிற்கிறார். நாங்கள் கனடாவில் இருந்து பார்க்குறோம். என்ன இந்த வெயிலுக்கு அந்த நயாகரா நீர்வீழ்ச்சியின் பின்பக்கம் பாருங்க. அந்த போர்டில் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். போர்டில் ஆக்கள் ஏறி வந்து அந்த போர்டு வந்துட்டு பாருங்க, ரெண்டு போர்டு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, தண்ணி எப்படி கொட்டு கண்டு பாருங்க. நயாகராவில் எப்படி கொட்டு கண்டு பாருங்க. சனங்களை பாடுறாப்பா. கனடாக்கு போங்கோ, கனடாக்கு போங்கோ, நயாகராவை பாருங்கோ. நாங்கள் வந்தாச்சு, நயாகராவையும் பார்த்தாச்சு. அடுத்து ஏதோ சிஎன் டவரோ சிஎம் டவராம், அதையும் ஒருக்கா வந்து பார்க்கணும், போய் பார்க்கணும். சரி, இந்தியான் பொழுது நயாகரா நீர்வீழ்ச்சி பார்த்தோட போகட்டும். பார்ப்போம் வேணும். ஒவ்வொரு சனங்களை பாருங்க, நல்ல வெயில். எல்லாரும் நயாகரா வரைக்கும் குளிரில் வருவாங்க. நாங்கள் வெயில் காலத்தை வந்துக்கிறோம். வெயில் காலத்தில் அந்த மாதிரி எகுறுது, சூப்பராக இருக்குது. அது கிட்ட போயும் பார்க்கலாம். ம் எப்படி கண்டு பாருங்க. தண்ணிங்கள வானவில் அப்படியே வந்து பாருங்க. தூவானம் பிள்ளைகள வானவில் எப்படி கண்டு பாருங்க. என் கண்ணுக்கு தெரியுது, கண்ணாடிக்கு இதால தெரியுது இல்லை கேமராக்களில். பட் வானவில் உழுது உள்ளுக்கு ஒரு வளைஞ்ச மாதிரி வானவில் உள்ளது மழை தூவானத்துக்கு. ஓகே, இப்போ அமெரிக்கன் போயிட்டார், கனடியன் வாரார். கனடியன் போட் வந்துன்றது பாருங்க எப்படி இருக்கண்டு.
அண்டு ஓ பாருங்க, வட்டக்காட்சியில இருந்து வந்த குயினை பாருங்க, கனடாவை என்ஜாய் பண்ணுறா. கனடா இல்லை நயாக்கராவை என்ஜாய் பண்ணுறா. ஆள் வந்து வட்டக்கச்சி ராமநாதபுரம் குயின், அப்படிதானே? சிரிப்புக்கு தாங்க. பாருங்க, அமெரி அமெரிக்கா போட் வந்து திரும்பிட்டுது. அமெரிக்கா போட் வந்து ஒரு தேர்ட்டி ஃபிஃப்டி செகண்ட் நின்று போட்டு நியர்லி ஒரு ஒன் மினிட் இருக்க மாட்டேங்க. ஒன் மினிட் நின்று இப்போ திரும்பி போகிறாங்களா அமெரிக்காக்காரர். அங்கே கனடாக்காரர் வந்து இருக்கிறான், கனடா போட். அந்த கனடா போட் இவர், ஆமாம், இவர் அங்கே போ அவர் வருவாரா. பாருங்க, இதைத்தான் சொல்றது தண்ணியை காசு ஆக்குறேன்ட்டு. கனடாக்காரரும் அமெரிக்காக்காரரும் தண்ணியை காசு ஆக்குறாங்க. தண்ணிகளை ஆக்கள் இறக்கி ஏற்றி நல்லா தான் இருக்கு. நல்ல சில்லுண்டு காற்று வருது, புள்ளி காற்று. கேமராவில் பட்டாலும் தெளிவு இருக்கா நினைக்கிறேன். தண்ணி அல்லாடி தூவானம் மாதிரி அடிக்குது. சூப்பராக இருக்கு. ரைட், அமெரிக்கா போக கனடா வருது. நல்ல ஒப்பந்தம். எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி இதால் வந்து இங்கே குதிக்குது, விழுகுது. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இது சேஃப்டி இல்லை. இதுலேருந்து பா ஆரம்ப உள்ளுக்கு பாஞ்சாங்களண்டா அப்படியே இழுத்து கொண்டு போய் கிடங்கிற விழுத்தும். பாதுகாப்பு இல்லை. என்ன அந்த தொங்கலை பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த தொங்கல்ல இருந்தால் ஏ அலை பா அலை மாதிரி பாஞ்சு தான் இங்கே வந்து விழுது. ஓப்பா பாப்பா பாருங்க, தண்ணி நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. தண்ணி கீழே விழுந்து மேலே அது ஆவி ஆகுது. நல்லா இருக்குது பாருங்க. ஆவி ஆறுல மழை தூத்தல் மாதிரி அப்படியே வேற விழும்புது பாருங்க. டிக்கெட் எடுக்கிற உடனே தான் டிக்கெட் எடுக்கிறவங்க போட்டில் போக போகிறோம். முள்ளுக்கு நயாகராவில் போட்டில் போகிறக்காண்டி போக போகிறோம். ஒரு ஆளுக்கு வந்து முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது சம். எல்லாருமா சேர்ந்து போக போகிறோம். அதை ரெக்கார்ட் பண்ணி எடுக்கிறோன்னு அதை ஆட் பண்ணி விட்றோம் பாருங்க. இதில் நயாகராக்கில் போகிறதுக்காண்டி இந்த ஜாக்கெட் தராங்க, கோட் ஒன்று மழை தண்ணி போடாமல். இதை வாங்கி அப்படியே போட்டுக்கொண்டு உள்ள போகணும். பாருங்க ஆயிட்டதை. இது இந்த பொழுத்தீனை போட்டு தான் உள்ளே கிறங்குறது போட்டு வர்றதுக்காண்டி. பொழுத்தீனண்டா இது மழைக்கோட். எஸ், மழைக்கோட். இந்த தண்ணி படாமல் கொள்ளாமல் இவரை போட்டு கொண்டு உள்ள போக வேண்டியா. பார்த்தீங்களா, போட்டுன்னு போகிறாங்க. முப்பத்தி மூணு டாலருக்கு இதை எடுத்து டிக்கெட் எடுத்து அதுக்கு தர வந்து ஃப்ரீயாக இந்த பொழுத்தையும் கிடைக்கும். பார்த்தீங்களா?
ஆ ஓகே, போட்டாச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி வராரு பாருங்க. அந்த போட் வந்து நிற்கிது. இப்படியே க்ரௌட்டாக நாங்கள் எல்லாரும் அந்த போட்டுக்குள்ளே போய் ஏற போகிறோம். நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் ஒரு ஒரு கூட்டமாக அப்படியே போய் ஏற போகிறோம். பார்ப்போம் அங்கே. ஓகே, அது கீழே தான் எங்களை ரெண்டு டெக் இறக்குடா. கீழே ஒரு டெக், மேலே ஒரு டெக். இப்போ எங்களை கீழ் டெக்குக்கு போகிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கால உள்ளுக்கு போக போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நயாகரா சிட்டி கிரஸஸ் இந்த போட்டுன பேர். நயாகரா சிட்டி கிரஸஸ்ன்ற போட்டில் தான் ஏற்ற போகிறாங்க. பாருங்க, போட்டுன்னு கப்பல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே சார், பார்த்தீங்களா? உள்ளுக்கு போ, மேலுக்கு போயிடாது. இல்லை, மேலுக்கு ஏறி மேலுக்கு போய் நின்று பார்க்க போகிறோம். போட் நயாகராண்ட உச்சிக்கு வந்துட்டோம். அதாவது போட்டுன்ற உச்சிக்கு ஏறிண்டு போக வேண்டியதுதான் உள்ளுக்கு. பாருங்க எப்படி இருக்கண்டு. சூப்பராக இருக்கு. இப்போ நயாகரா ஆற்றுல நிற்கிறேன். ஆற்றுக்கு வெளிப்பக்கத்தை காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்கண்டு. அந்த அந்த மேல் தொங்கல்ல இருந்தால் வந்து நாங்கள் அதுக்கால இறங்கி அங்கே பாருங்க. அப்படியே அந்த டவரை பாருங்க. அந்த டவர் ஒன்று இருக்குது. கசினோ ஒன்று சொல்லி பில்டிங் இருக்குது. இப்போ நாங்கள் தொங்கல் தண்ணி அந்த தொங்கலுக்கு போகிறோம். அந்த தண்ணி வர இடத்துக்கு. சரிதானே? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்களை பாருங்கள். மற்ற ஒரு இது அமெரிக்கா சைட். அமெரிக்கா சைட்டுக்காலையும் தண்ணி வருது. அந்த அமெரிக்கா சைட்டுக்கு அதால் வந்து தான் எங்களை எங்களை மாதிரி போட்டு ஒரு இடம் வந்து பாருங்க. அந்த இடம் அந்த போட் அந்த போட் அடிக்கு தான் அமெரிக்கன் போகுது. நாங்கள் கனடாவிலேருந்து வராங்க இந்த பக்கம். தாங்கள் வழிக்கிட போகிறோம்னு சொல்லி ஒரு கோணம் அடித்து காட்டிட்டாங்க. சரிதானே? பாப்போம் அங்கே போகிறோம். தண்ணி தண்ணி ஊற்றுற இடத்துக்கு போகிறோம்.
பாருங்க, தூத்தல் தண்ணி போட நல்லா இருக்கு. பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு நயாகரா அப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த அமெரிக்காக்கார தண்ணி தண்ணி கரையில் அமெரிக்கா சைட்டால் வந்தால் அதில் தண்ணி கரையில் நின்று அதை ஃபீல் பண்ணலாம். அதுக்கு ஒரு செட்டப் பண்ணிக்கலாம். இது அமெரிக்கன் பார்டர். அது தண்ணி ஊற்றுறதை என்ஜாய் பண்ணலாம். அடுத்த போய் நின்று பாருங்க, தெரியுதா? பாருங்க அப்படி இருக்கண்டு. இது ஒரு காலம் மாறி கூட விண்டர் அந்த நீர்வீழ்ச்சிக்கு கிட்ட போக காற்று எப்படி அடிக்கண்டு பாருங்க. அந்த பொலித்தீனை போட்டிருக்காங்க, பொலித்தீனெல்லாம் புடுங்கிடுற மாதிரி காற்று அடிக்குது. இது ஒரு முன்பக்கம், இந்த முன்ன பக்கத்தில் உள்ள சின்ன நீர்வீழ்ச்சியானது, அது கிட்ட கொண்டு போய் தான் நாங்கள் கொண்டு போயினோம். பாருங்க எப்படி இருக்கண்டு, நல்லா க்ளோஸ்அப்பில் கொண்டு போய் காட்ட போகிறாங்க. நல்லா இருக்குது. அந்த தூவானம் அடிக்க சூப்பராக இருக்குது. எனக்கு முன்னுக்கு ரெண்டு மூணு வெள்ளக்காரர் நிற்கிறதால இன்னும் கீழே அந்த முன் கம்பியோட போய் நிற்கிறாங்க. உதா இதில் குதிச்சு நீந்தி போனாங்க அமெரிக்கா. பாஸ்போர்ட்டில் சீரடிக்காம போகலாம் அமெரிக்காவுக்கு. பார்த்தீங்களா நயாகரா என்ன சொல்லுன்னு பார்த்தீங்களா? நயாகரா முழுக்களுமே கண்ணாடியால் நான் எடுக்கிறேன். முழு வீடியோவும் ஒரு வீடியோவோட இதில் எடுக்கையில் முழுக்க கண்ணாடி தான் எடுக்கிறேன். எந்த உச்சியில இருந்து வந்து விழுதுண்டு பாருங்க. ஆமாம்.